திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் கல்பட்டு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இரும்புலி கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதங்களா
கனிம வளம்.
கனிம வள கொள்ளை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வண்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தினமும் இரவும் பகலும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கனிம வள கொள்ளை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான யூனிட் மண் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து திருடு போயிருக்கு. இதை பற்றி நாங்கள் தொடர்ந்து இதுக்கு தகுந்த அதிகாரிகிட்ட நாங்கள் தொடர்ந்து சொல்ல சொல்ல எந்த அதிகாரியும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தகுந்த நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கலை. எங்களுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த சுற்று வட்டாரம் இருக்குது குடிநீருக்கு ஆதாரமான இருக்கக்கூடிய இந்த மலையிலேருந்து வரக்கூடிய குடிநீர் தான் ஒரு குடிநீருக்காகவும் சரி விவசாயத்துக்காகவும் முக்கிய ஒரு ஆதாரமாக இருக்குது. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா சமூக விரோதிகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மண் எடுத்து எடுக்கிறதால எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மூலியமா பெரிய எங்களுடைய வாழ்வாதாரம் குடிநீருக்கும் விவசாயத்துக்கும் பெரிய வருங்கால சந்ததிக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இது இப்படியே போச்சுன்னா
அடுத்த கட்ட நடவடிக்கை சாலை
எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா
பொதுமக்களை சேர்த்து சாலை.
வேலூர் டு திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையில் நாங்கள் இந்த சுற்றுவட்டார பகுதி இருக்கக்கூடிய கிராம பொதுமக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணணுன்றதை நாங்கள் பகிரங்கமாக சொல்லிக்கிறோம். அடுத்து எங்களுடைய கிராம இந்த சுற்றுவட்டார மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய குடியுரிமையை அரசுக்கு நாங்கள் திரும்பி அளிப்போம் அப்படின்றத நாங்கள் கண்டிப்பாக ரொம்ப ஆணித்தரமாக நாங்கள் சொல்கிறோம். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டிப்பாக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடவடிக்கை எடுத்தாகணும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு தகுந்த கிராம நிர்வாகி அலுவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா கிராம இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வண்டியை வந்து நாங்கள் பிடிச்சிருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய கிராம நிர்வாகி அலுவலர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துருக்காப்புல.